இரண்டாம் கீழ் பெற தகுதியுடையவர்களின் பட்டியலை நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது தொடர்புடைய பட்டியல் அனைத்து பிரதேச செயலக அலுவலகங்களின் அறிவிப்பு பலகைகளிலும் கிராம உத்தியோகத்தர் மற்றும் விடயத்திற்கு பொறுப்பான அதிகாரிகளின் காரியாலய அறிவிப்பு பலகையிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன இந்த பட்டியல் நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலும் டபிள்யூ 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 டாட் டபிள்யூ பிபி கவர்மெண்ட் டோட்டல்கே வெளியிட்டுள்ளது தகவல் சேகரிப்பின் இரண்டாம் கட்டத்தின் போது வழங்கப்பட்ட தகவல்களில் பிள்ளை அல்லது முரண்பாடு இருப்பதாக கருதும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் கொடுப்பனவுகளை பெற தகுதியான பட்டியலில் பெயர் உள்ளடக்கப்படாத நபர்கள் ஆகியோர் இதற்கான மேன்முறையீட்டை சமர்ப்பிக்கலாம் இரண்டாம் விண்ணப்ப சமர்பிக்கப்பட்ட அரசாங்க கள அதிகாரி ஒருவர் குறித்த வீட்டிற்கு செல்லவில்லை என்றால் அத்தகைய விண்ணப்பதாரர்களும் மேன்முறையீட்டை சமர்ப்பிக்கலாம் மேன்முறையீடு செய்வதற்கு முன் அனைத்து மேன்முறையீட்டாளர்களும் வீட்டு வசதி தகவல் சேகரிப்பின் ஐடபிள்யூ எம் தரவுத்தளத்தில் தங்கள் குடும்பத்தை பற்றி வழங்கப்பட்ட தகவல்களை பார்வையிட வேண்டும் மேன்முறையீட்டாளர்கள் ஆட்சி பணியாளர்கள் டபிள்யூ டபிள்யூ டபிள்யூட் கவர்மெண்ட் என்று அதிகாரப்பூர்வ வலைதளத்திற்கு பிரவேசித்து பின்னர் தங்களது மேன்முறையீடுகள் அல்லது ஆட்சி பணிகளை இணைய வழியாகவும் சமர்ப்பிக்கலாம் விண்ணப்பதாரர்கள் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சி பணிகளை இணைய வழியாக சமர்ப்பிக்கும் போது தங்கள் பகுதியில் உள்ள விதாதா வையங்களிலும் உதவிகளைப் பெறலாம்